நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி. வணக்கம் குருஜி. நேரம்
வணக்கம், வாழ்வுடன் திருப்பூர்லேருந்து அண்ணாதுரை.
எங்கேருந்து பேசுகிறீங்க ஐயா?
திருப்பூர்லேருந்து ஏஎஸ் காவியா என் மகள்.
யாருக்காக பார்க்க போறீங்க?
ஏஎஸ் காவியா.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டு ஏழு
இருபத்தி ரெண்டு ஏழு
ரெண்டாயிரத்தி ஆறு
இரண்டாயிரத்தி ஆறு. பிறந்த நேரம்
பன்னெண்டு முப்பத்தஞ்சு, பாண்டிச்சேரி.
பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து ஏஎம்ங்களா?
பிஎம்.
பிஎம், பாண்டிச்சேரி. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ம் மிதுன ராசி, மிருகசீர நட்சத்திரம், துலா லக்னம்.
மிதுன ராசி, மிருகசீரிச நட்சத்திரம், துலாம் லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஆமாங்க. இப்போ பாப்பா வந்து இப்போ வக்கீலுக்கு ரெண்டாம் ஆண்டு படிக்கிறாங்க.
வக்கீலுக்கு படிக்கிறாங்களா?
ஆமாம் சார். வணக்கம் சார், வாழ்க அண்ணாதுரை.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
நன்றி சார், நன்றி சார்.
குழந்தை வக்கீலுக்கு படிக்கணும்னாலே ராசி லக்னத்திற்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு குரு சனி சுபத்துவமாக தொடர்பு கொள்ளணும்னு சொல்லுவேன்.
சரிங்க சார்.
இங்கே சனி வந்து சுபத்துவமாக இல்லை, பதினெட்டாம், அதாவது ராசிக்கு ரெண்டில் இருக்கிறாரு, நல்லா தான் இருக்குது. லக்னத்திற்கு பத்தில் இருக்கிறாரு, ராசிக்கு ரெண்டில் இருக்கிறாரு.
சரிங்க சார்.
சனி வந்து பதினெட்டு டிகிரி, சுக்கிரன் ஒன்பது டிகிரி, சூரியன் அஞ்சு டிகிரி.
சரிங்க சார்.
சனி வந்து அமாவாசை சந்திரனுடைய வீட்டில் தான் இருக்கிறாரு. இந்த மாதிரியான அமைப்புகள் வந்துட்டாலே நேரடியாக போய் கோர்ட்டில் வாதாடாத வக்கீலாக கார்ப்பரேட் லாயராக வருவாங்க.
சரிங்க சார்.
அந்த மாதிரி ஆசை இருக்கும். கோர்ட்டில் போய் வாதாடுறதுக்கு ஆசை இருக்காது.
சரி. ம் ம் இப்போ ரெண் அதாவது ரெண்டாம் ஆண்டு படிக்கிறாங்க.
ஒரு வில்லங்க பத்திரம் ரெடி பண்ணுறது, டாக்குமெண்ட் இது பண்ணுறது, அந்த மாதிரியான லாயர் அமைப்புகளில் வருவாங்க. என்ன கேள்வி கேட்கணும் கேளுங்க.
சரிங்க சார். அதான் சார், இது கரெக்டான படிப்பா? அடுத்து குரு தசை வரப்போகுது, நீதிபதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குருதசையும் சனி தசையும் நடந்தால் சட்டத்துறையில் ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்கும். குருவும் சனியுமே சட்டத்துறை கிரகங்கள்.
சரிங்க சார்.
லக்னத்தில் குரு திக்பலமாக இருக்கிறார். ஆறுக்கு எட்டில் மறைகிறார்.
ஆமாங்க சார்.
ஆறாம் இடத்துல தனி ராகு இருக்கிறார்.
ஆமாங்க.
இந்த குழந்தைக்கு குருதசை கெடுதல் பண்ணாது.
சரிங்க சார்.
குருதசை தான் நல்லாயிருக்கும்.
அதான் அதான் வெளிநாட்டில் போய் படிக்கலாங்களா? இப்போ வந்து பாண்டிச்சேரியில் பிறந்து திருப்பூரில் வளர்ந்து பாண்டிச்சேரியில் திருப்பி படிக்கிறாங்க.
வெளிநாடு வெளிமாநிலத்தில் அமைப்பே இல்லை.
சரி சார். ம்
பாண்டிச்சேரியில் பிறந்து திருப்பூருக்கு போய் திருப்ப பாண்டிச்சேரிக்கு வந்துட்டாங்கல்ல.
ஆமாம். இப்போ இப்போ திருப்பூரில்.
பன்னெண்டாம் இடம் கடுமையான பாபத்துவம். கேது இருக்குது, சனி இருக்குது. பன்னெண்டாம் இடம் கடுமையான பாபத்துவமாக இருந்தாலே வெளிநாட்டுக்கு ஆசையே இருக்காது.
சரி சார், சரி சார், சரிங்க சார்.
இந்த பொண்ணு சரியான அம்மா பொண்ணு.
ம் ஆமாம்மா, அம்மா கூட தான் பாசமாக தான் இருக்காங்க நம்ம.
அம்மா தான், அம்மா பாசம்லாம் கிடையாது, அம்மா தான் சாமி.
ம் ம்
அம்மா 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 அம்மாவும் பொண்ணும் சரியான ஃப்ரெண்டாக இருப்பாங்க.
அதான் பிறந்தது அந்த மூணு நாள் மட்டும்தான் பாண்டிச்சேரி, மற்றதெல்லாம் வளர்ந்தது படித்ததெல்லாம் திருப்பூரில் ப்ளஸ் டூ வரையும்.
சரி,
இப்போ போய் திருப்பி பாண்டிச்சேரியில் இப்போ படிக்கிறாங்க வக்கீலுக்கு.
ராகு தசை முடிஞ்சவொடனே அப்படியே திருப்பி மறுபடியும் இங்கே வந்துட்டாங்க, அவ்வளோதான்.
ராகுதசை முடிஞ்சவுடனே இப்போ இங்கே அப்படியே இங்கே வந்துடுவாங்க.
இப்போ குரு தசை வருது, அது வரப்போகுது.
அதாவது குருதசை ஆரம்பிக்கும் போதே சொந்த ஊர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் இருக்கும். இவங்களுக்கு இந்த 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 படிப்பு ஓரளவுக்கு நல்லது தான். பட் கோர்ட்டில் போய் வாதாடுற அமைப்பாக இருக்காது.
சரி சரிங்க. ம்
டாக்குமெண்ட்டு இது மாதிரி பண்ணுறது அல்லது அந்த கார்ப்பரேட் லாயரு அந்த மாதிரியாக நீதிமன்றங்களுக்கு நேரடியாக சென்று வாதாடாமல் சட்டத்துறையில் இருக்கக்கூடிய லாயராக இருப்பார்.
ம் ம்
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
சரி.
அது கரெக்டான படிப்பு தான் படிக்கிறாங்க. வாழ்த்துக்கள்.
நீதிபதி வாய்ப்பு, நீதிபதிக்கு நீதிபதி வாய்ப்பு இருக்குங்களா சார்?
ஆ நீதிபதி அமைப்பு உண்டுங்க.
ம் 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 ம்
வாதாடாமல் நீதித்துறையில் நீதிபதி அமைப்பு உண்டு. குரு வலுத்திருக்கிறார், திக்பலமாக இருக்கிறார், ராசிக்கு பத்தாம் அதிபதியாக இருக்கிறார்.
சரிங்க சார்.
ஏதாவது ஒரு வகையில் ராசி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தோடு அமைப்பு தொடரும் போது கண்டிப்பாக உண்டு.
சரி சார்.
ஆனால் இப்பெல்லாம் இல்லை, சனி தசையில். அதை ஏன் இப்போ பார்க்குறீங்க?
அதான் அதான் இல்லை சொல்கிறேன், எதிர்காலம் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சிறப்பாக இருக்குன்றதுதான் சொல்லுங்கள்.
சனி தசையில் எதிர்காலம்லாம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா இருபது முப்பத்தாறு வயதிற்கு பிறகு சனி தசை ஆரம்பிக்குது.
சரி.
ஆதிபத்திய விசேஷம் உள்ள ராசி லக்னத்திற்கு ஐந்து ஒன்பது கூடிய சனி தசை எதிர்காலத்தில் நல்லாவே இருக்கும்.
ஆமாங்க. ம் ம்.
குருதசை கெடுக்காது. ஆகவே நீதித்துறை சட்டத்துறை ஏற்றது. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.